வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். கோகுலாஷ்டமியில் தோன்றியவனும் வைஜயந்தி என்ற வனமாலையை அணிந்தவனும் பிருந்தாவனத்தில் சஞ்சாரம் செய்து இடைச்சிறுமிகளுக்கு வல்லபனாய் திகழ்ந்த சோதியான கண்ணனை வணங்குகின்றேன் என்பது முதல் ஸ்லோகத்தின் பொருள். ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ ரோஹிணியோடு கூடிய அஷ்டமி நாளுக்கு ஜெயந்தி என்று பெயர். பிருந்தம் என்றால் கூட்டம், கூட்டம் கூட்டமாக கூடும் இடம். அவனம் என்றால் காத்தல், கூட்டம் கூட்டமாக காத்த இடம் என்றும் பொருள் கொள்ளலாம். எட்டாவதாக அவதரித்தவன் அல்லவா, அதனால்தானோ அஷ்டமியை வரித்தான். அவன் பாதம் பணிவோம்.